வாங்க பேசலாம். யாரெல்லாம் இருக்கீங்க? சும்மா படுத்துக்குன்னு வீடியோ போடுறவங்களுக்கெல்லாம் வியூஸ் 1000 500 போயிங்குது. விவசாயிகள் இயற்கை காட்சிகளோடு இணைந்து வாழ சுற்றி காமிக்கலான்னு வந்தேன். ஒருத்தரும் பார்க்க மாட்டேன்றீங்க. இப்படியெல்லாம் இருந்தால் என்னதான் பண்ணுறது? என்ன காய்ஸ்? வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இனிய காலை வணக்கம் அனைவருக்கும். வாங்க, யாரெல்லாம் பார்த்துன்னு இருக்கிறீங்க? Good morning. 7:45 ஆகுது, எங்கே ஒருத்தருமே காணோம் லைவ்ல. சும்மா படுத்துக்குன்னு அதான் ஒரு சுடிதாரோ நைட்டியோ போட்டுன்னு வந்தால் தான் யாராச்சும் வருவாங்களோ என்னமோ தெரியலையே. என்ன காய்ஸ், அப்படி தான் இருக்கு போல். எப்படி வந்து சிக்கியிருக்கேன் பத்தியாப்பா அப்படின்னு இருக்கு. வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இனிய காலை வணக்கம். யாரெல்லாம் பார்த்துன்னு இருக்கிறீங்க ஒரு கமெண்ட்டை போட்டு விடுங்க கலங்கத்தால். கோடீஸ்வரன் தர்ஷன் ப்ரோ, வாங்க வாங்க. இனிய காலை வணக்கம். என்ன பண்ணுறீங்க ப்ரோ? வாங்க, காலங்காத்தால எங்கள் தோட்டம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை. நீங்களும் விவசாயி தானே சொன்னீங்களா? வாங்க ப்ரோ, விவசாயம் பண்ணலாம். காலையிலேயே நல்லா இருக்கு, கிளைமேட் சூப்பராக இருக்கு. நல்ல இதமான வெயில் காலங்காத்தால. பறவைகள் கத்துற சவுண்டு செம்மையாக இருக்கு. வாங்க கவின் ப்ரோ, சாப்பிட்டாச்சா? நீங்கள் காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா ப்ரோ? கோடீஸ்வரன் ப்ரோ, ஏன் என்னாச்சு கவின் ப்ரோ? இப்போ தான் வந்தீங்க, அதுக்குள்ளே பாயா? ஹாய் பாய், நல்லா இருக்கே இது. ஓ ஓகே ஓகே, சூப்பர்.
வாங்க கவின் ப்ரோ, இருக்கீங்களா? என்ன சாப்பாடு காலையிலே கோடீஸ்வரன் ப்ரோ? சூப்பராக இருக்கா? இது சும்மா மேலே ஆத்தோரத்தை போயிருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் அங்கெல்லாம் போனால் நெட்வொர்க் கிடைக்காது. இது எங்கள் தோட்டத்திலே இங்கே தான் நெட்வொர்க் நல்லா கிடைக்கிற இடம். இது ஒரே ஒரு இடம் தான். இவ்வளோ நேரம் ஆத்தோரத்தில் போட்டுக்கிட்டு இருந்தேன் லைவு, அங்கே காமிக்கவே முடியல. இங்கே எங்கே எல்லாம் இன்னும் எதுவுமே எல்லாம் உழுது வச்சுருக்காங்க. இனிமேல் தான் எல்லாமே விதைப்பாங்க. விதைச்சி அதுக்கப்புறம் தான் சூப்பராக இருக்கும் பார்க்க, அப்படியே பச்சை பசேல்னு. நெல் வயல்லாம் இன்னும் கீழே போகணும். அந்த தென்னை மரம் தெரியுதுங்களா? கீழே இங்கே இருக்குது, கீழே இருக்கும். அங்கே கரண்ட் கம்பம் பெருசாக தெரியுது இல்லைங்களா? அந்த இடத்துல போகணும். நெட்வொர்க் அங்கே மட்டும் நல்லா கிடச்சிச்சின்னா சூப்பராக இருக்கும் அந்த இடம்லாம். ஃபுல்லாக பச்சை பசேல் நெல் வயல், ஆத்தோரத்தில் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் கம்மியாயிடுச்சு, அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை. முன்ன ஒரு காலத்தில் இருந்துச்சு ஆற்றுல. இப்போ தண்ணி கெட்டு போயிடுச்சு, நல்லா வரமாட்டேங்குது. யாரெல்லாம் பார்த்துன்னுக்குறீங்க? வாங்க காய்ஸ். தெரியுதா இல்லைங்களா? யாருமே காணோம் லைவ் பக்கம். என்ன காய்ஸ், ஏன் இன்னும் சாப்பிடாம இருக்கீங்க? கோடீஸ்வரன், 7:45 ஆச்சு. டீ காஃபியாச்சும் சாப்பிட்டீங்களா இல்லையா? பாருங்க, பாதி புதினா அறுத்துருக்காங்க, பாதி அறுக்கவே இல்லை. என்ன பண்ணுறது இப்படி இருந்தா? எங்கப்பா யாரையுமே காணோம். வாங்க வாங்க காய்ஸ், இனிய காலை வணக்கம். இருக்கீங்களா? யாராச்சும் இருந்தால் கமெண்ட் போட்டு விடுங்க. காலையிலேயே நல்லா இருக்கு கிளைமேட்டு. பட் என்ன வேலை வெட்டி எதுவும் இல்லை, அதுதான் கொஞ்சம் போர் அடிக்குது. வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்க ஒருத்தரும் வரமாட்டேன்றாங்க. காலையிலே லைவ் போட்டது தப்போ ஒருவேளை. கவின் ப்ரோ வந்தார், உடனே கிளம்பிட்டாரு. மேனன் அண்ணா ஆள் வர்றதே இல்லை இப்போ, ரொம்ப கஷ்டமாகுது, என்னன்னு தெரியல.
எனக்கு தான் கமெண்ட்ஸ் காமிக்க மாட்டேங்குதா? இல்லை யாருமே வரவே இல்லையா உண்மையாகவே? இன்னும் சாப்பிடல கோடீஸ்வரன் ப்ரோ. இவ்வளோ நேரத்துக்குலாம் எங்கே நான் சாப்பிட 11 மணி ஆயிரும். இப்போ தான் 7:50 ஆகுது. மிளகா செடியில் மிளகாலாம் பழுத்திருக்கு, பறிக்கணும். இந்த தோரஞ்செடி வேற முடிஞ்சிருச்சு, டைம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் காஞ்சிருச்சு. அதை வேற பறித்து தூக்கி போடணும். விறகு காய்ச்சி யூஸ் பண்ணணும் இல்லைன்னா. நான் சொன்ன மெசேஜ் ஒன்றும் சொல்லலையே. என்ன சொன்னீங்க? ஆ சொன்ன சூப்பராக இருக்குது அப்படின்னதுக்கா? Thank you, thank you so much Kodeeswaran, மிக்க நன்றி. வாங்க வாங்க காய்ஸ். இதோ அந்த மலை மேலே போகணும் என்னைக்காச்சும் போவோம் ஒரு நாள். மேலே கோயில் இருக்குது அந்த மலை மேலே, அந்த கோயிலுக்கு போகணும். பாருங்கள் தெரியுதா? ஜூம் பண்ணி காமிக்கிறேன் இருங்க. அந்த வெள்ளையாக தெரியுதுல, அதுதான் கோயில். அந்த இடத்துக்கு போனால் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ஆனால் நியூ இயர் 1க்கு வருஷா வருஷம் போவோம் முன்னெல்லாம், இப்போல்லாம் போகிறதில்ல. இல்லை அது இதுன்ட்டு ஒரு சின்ன வயசாக இருக்கும்போது நியூ இயர் 1 வந்துச்சுன்னா போதும், ஆற்றை கடந்து போகணும். ஆறு சென்டரில் இருக்குது, அதை கடந்து போனால் தான் அந்த மலை மேலே போக முடியும். சூப்பராக இருக்கும். ஆனால் போனால் நல்லாயிருக்கும் ஜம்முன்னு. ஆனால் எங்கே இப்போ போக முடிய மாட்டேங்குதே, எல்லாம் காலம் மாறிடுச்சு, ரொம்ப கஷ்டமாக போயிட்டுருக்கு. இருக்கீங்களா கோடீஸ்வரன் ப்ரோ? வாங்க வாங்க, நீங்கள் எல்லாமே கண்டிப்பாக வாங்க, போகலாம், ஜாலியாக சுற்றி பார்க்கலாம்.
இந்த ஆற்றுல நண்டு மீன்லாம் பிடிச்சிட்டு அப்படியே ஜாலியாக போகலாம் வாங்க. செம்மையாக இருக்கும். ஆற்றுலலாம் குளிச்சுட்டு அது ஒரு கனாக்காலம். இப்போல்லாம் நினச்சாலும் வராது, ரொம்ப கஷ்டம். ஆனால் கோனிங் இல்லைண்ணா. ஆஹா, வந்து எடுத்துன்னு போயிட்டானே கார்த்தி அண்ணா. நான் இருக்கேன், நீங்கள் இருக்கீங்களா? நான் பேசுறது கேட்குதா? எங்கே பேசாமே இருக்கீங்களே, வாங்க போகலாம் அப்படின்னு. சென்டரில் ஆறு இருக்குது ப்ரோ கோடீஸ்வரன். அந்த மலை கீழேயே ஆறு இருக்கும். ஆற்றை கடந்து 1 கிலோமீட்டர் போனால் தான் அந்த மலை மேலே கிட்டே போக முடியும். நான் இருக்கிற இடத்துலேருந்து ஒரு 500 மீட்ரு ஆறு. அந்த ஆற்றுக்குள்ளே இறங்கி சூப்பராக மெசேஜ் சீக்கிரமாக வருது, உங்களுக்கு ரிப்ளை தான் லேட்டாக வருதுன்னு நினைக்கிறேன். மெசேஜ்லாம் டக்குன்னு வந்துடுது எனக்கு. போய் அந்த ஆற்றுல முன்னெல்லாம் அந்த ஆற்றுல வெறும் மீன் நண்டு, ஒரு சின்ன சின்ன கல்லுலாம் சும்மா அப்படி தூக்குனீங்கன்னா வெறும் நண்டாக கிடக்கும். இப்போது எங்கே ஒரு நண்டையும் பார்க்க முடியல, மீனையும் பார்க்க முடியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த ஆற்றுல ஃபுல்லாக கெமிக்கல் தண்ணி, தண்ணியே அப்படியே பச்சையாக வரும், இல்லை கருப்பாக வருது. என்ன தான் பண்ணுறது? ஃபுல்லாக இயற்கையை ஃபுல்லாக அழிச்சிட்டு என்ன தான் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. பாருங்கள் எப்படி இருந்த இடம் தெரியுங்களா இதெல்லாம்? அப்படி ஒரு காலத்தில் அவ்வளோ அருமையாக இருக்கும். ஃபுல்லாக மரம் செடி கொடின்ட்டு அந்த மலையவே பாருங்கள், பச்சை பசேல்னு பார்க்க எவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. என்னைக்கு அதை வெடி வச்சு தூக்க போகிறானுங்கன்னு தெரியல. மலையெல்லாம் அழிச்சிட்டு அழிஞ்சிருச்சு அழிஞ்சிருச்சுன்னு சொல்லிகிட்டே சுற்றிட்டு இருக்க வேண்டியது தான். இவனுங்களே அழிச்சிட்டு இருக்கிறவங்கெல்லாம் அழிஞ்சிருச்சு அழிஞ்சிருச்சுன்ட்டு. பனி மூட்டம் பனி பெஞ்சிட்ருக்கு, அதனால தான்.
கெட்டவன் நண்பா சூப்பராக இருக்குது. Thank you so much. பனி பெஞ்சிட்டு இருக்கு பாருங்க காலங்காத்தால. இது வந்து தூக்காண்டப்பள்ளி, கிருஷ்ணகிரி மாவட்டம். நீங்கள் எங்கேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க கெட்டவன் ப்ரோ? Welcome to உழவன் விவசாயம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வருக வருக என வரவேற்பது இந்த குட்டி விவசாயி. எந்த ஊர்லேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க ப்ரோ? வாங்க. நல்லா இருக்குங்களா இடம்? இருக்கீங்களா காய்ஸ்? அப்படியே லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாவ், சென்னையா? உங்கள் பேர் ப்ரோ? உங்களுக்கு இது நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது, ஆனால் எங்களுக்கு அப்படி தெரியலையே ப்ரோ. முன்ன ஒரு காலத்தில் நல்லா இருந்துச்சு, இப்போ. Vijayakumar, wow nice name bro. இருக்கீங்களா விஜயகுமார்? அண்ணா உங்கள் வீட்டில் எத்தனை பேர்? வீட்டில் எல்லாரும் சுகமா? எல்லாரும் நல்லா இருக்காங்க. நம்ம வீடு வந்து ஒரு பிக் ஃபேமிலி. கோடீஸ்வரன் ப்ரோ. அப்பா, அம்மா, நான், அண்ணன், தம்பி, ரெண்டு அக்கா, அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, பெரிய ஃபேமிலி. தாத்தா, பாட்டி, மாமா எல்லாரும். வீடுனா எடுத்தால் நாங்கள், நானும் அண்ணன், தம்பி, அப்பா, அம்மா இவங்க தான் இருக்கோம். ஆனால் பக்கத்து பக்கத்துலேயே எல்லா சொந்தக்காரங்களும் இருப்பாங்க. ரொம்ப அன்பான ஃபேமிலி, சந்தோஷமாக இருக்கும், ஹாப்பியாக இருக்கும். அங்கே எல்லாம் நீங்களாம் யார் இருக்கீங்க? யாரெல்லாம் இருக்கீங்க? சாரி, உங்கள் வீட்டில் எப்படி இருக்கீங்க எல்லாரும்? பாருங்கள், ரீல்ஸில் அப்லோட் பண்ணியிருப்பேன் எங்கள் ஃபேமிலியை. அது ஒரு எங்கள் சொந்த. எல்லாரும் லைக் பண்ணுங்கண்ணா சேனலுக்கு. Thank you so much Kodeeswaran. ரீல்ஸில் அப்லோட் பண்ணியிருப்பேன் பாருங்கள் எங்களோட ஃபேமிலி எப்படி இருக்குன்ட்டு. சூப்பராக இருக்கும். அவ்வளோ அன்பான ஃபேமிலி. சொந்த பந்தங்கள் அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். அதை எல்லா சொந்தக்காரங்களும் கெட்டவங்களுன்னு சொல்ல முடியாது. ஆனால் எனக்கு பரவாயில்ல, சொந்தக்காரங்க விஷயத்தில் எல்லாம் நல்லவங்களாவே அமைஞ்சிருக்காங்க. கண்மணி வாங்க. ஹாய் கண்மணி, சொல்லுங்க கண்மணி. காலையில என்ன பண்ணுறீங்க? ஃப்ரீயாக இருப்பீங்க போல காலங்காத்தாலே. வாங்க, அந்த மலை மேலே போயிட்டு வரலாம் கண்மணி. நல்லா இருக்கா எங்கள் ஊர்? எப்படி இருக்கு? பார்க்குறவங்களாம் ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. எப்படி இருக்கு கண்மணி எங்கள் ஊர்? சூப்பராக இருக்கா? Thank you, thank you. இதுதான் எங்கள் தோட்டம். நல்லா இருக்கா? உண்மையிலேயே பிடிச்சிருக்கா இல்லை சும்மா சொல்கிறீங்களா? நான் வாழ போகிற ஊரா? என்ன காமெடி. நான் வாழ போகிற ஊர் எனக்கு பிடிக்காதா? அப்படியா கண்மணி? நல்லா காலங்காத்தால காமெடி பண்ணி நிற்கிறீங்களே. பாருங்க எப்படி இருக்கு. இதுதான் எங்கள் தோட்டம். புதினா விளைஞ்சிருக்கோம். உண்மையாக தான் சொல்கிறேன், நான் ஒரு லூஸா? சே, உனக்கும் தெரிஞ்சிச்சா நான் லூசுன்றது? இன்னும் அந்த ஆத்தோரம் போயிருந்தாலும் அந்த பெரிய கரண்ட் கம்பம் தெரியுதா? அது கீழே தான் ஆறு இருக்குது. அங்கெல்லாம் போய் காமிச்சிருந்தேன்னா சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் அங்கெல்லாம் போனால் நெட்வொர்க் கிடைக்காது. கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் காட்டு, வேலை செய்ய விட மாட்டேன்ல. அப்புறம் வேலை செய்யாமல் சோத்துக்கு என்ன பண்ணுறது?
என்ன கண்மணி? என்ன வேலை செய்ய விட மாட்டல்ல, நான் தான் போலீஸில். அப்புறம் என்ன தூக்கி உள்ளே வச்சிட மாட்டீங்களா நான் வேலை செய்ய விடலண்ணா? ஆ, என்ன கண்மணி? எனக்கு வரப்போகிற பொண்ணு எப்படிலாம் இருக்கணும்னு எனக்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது. பன்னி மேய்க்கிற பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கேன். பன்னி மேய்க்கிறதுக்கு பொருத்தமான பொண்ணை பார்க்கணும். ஊட்டிக்கு கிளம்பிட்டீங்களா? ஐயையோ, என்ன கண்மணி இப்படி சொல்லிட்டீங்க? ச்சே, என்னப்பா இது, நெட்வொர்க் கிடைக்கலையா இல்லை யாருமே வரலையா? டியூட்டிக்கு கிளம்புறேன்னு சொல்கிறீங்களே, டூயட் பாடலான்னு நினச்சா ச்சே, எப்படி கண்மணி இப்படி சொல்லிட்டீங்க? காலங்காத்தால கிளைமேட் சூப்பராக இருக்குது, ஒரு டூயட் பாடலான்னு நினச்சா டியூட்டிக்கு கிளம்புறீங்களே. நான் உங்களை மேய்க்கிறேன்னு அதே போதாதா? நான் உன்னை மேய்க்கிறேன், நீ பன்னி மேயி. பன்னி மேய்க்கிற பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு நான் பிளான் பண்ணி வச்சு நிற்கிறேன். பன்னியில் நல்லா வருமானம் இருக்குது. நீங்கள் மேய்க்கிறதுக்கு ரெடியாக இருந்தால் சொல்லுங்கள், வர்றேன். நான் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் தூக்காண்டப்பள்ளி ஸ்ரீவித்பூர்லேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க, வாங்க welcome. எதுக்கு ஓகே கண்மணி?
ஆரணி எந்த ஊர் மாவட்டம்? காசு காசு காசுன்னு அலையாத. ஓ, வாழ்றதுக்கு காசு முக்கியம் கண்மணி. காசு இல்லாமல் சரி கல்யாணம் பண்ணிக்க நீ ரெடியா? எதுவுமே இல்லைண்ணா. எல்லாமே இருந்தால் தான் நீங்களும் தேடி வருவீங்க. வாழ்றதுக்கு காசு முக்கியமா? தேவைக்கு சம்பாதிக்கணும். நான் காசு காசுன்னு அலையல, தேவைக்காண்டியாச்சும் சம்பாதிக்கணுமேன்னு அலையிறேன். புரியுதா? ஏன்னா வர நான் நல்லா பார்த்துக்கணுன்னா காசு முக்கியம். அதுக்காண்டி நான் சம்பாரிச்சா போதும்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். அதுக்காண்டி காசு காசுன்னே அலைவாங்களா? திருவண்ணாமலை, வாவ் நைஸ். நல்ல ஒரு ஏரியா திருவண்ணாமலை. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ஸ்ரீவித்யா? படிக்கிறீங்களா, வேலைக்கு போறீங்களா? எங்கப்பா அதை காணோம். காசு பணம் வீடு வாசல் சொத்து எதுவுமே தேவையில்லை. நல்ல குணம் இருந்தால் போதும். லாஸ்ட் வரைக்கும் அப்பா அம்மா மாதிரி பார்த்துக்கிட்டா போதும். எனக்கு காசு பணம் எதுவும் தேவையில்லை. வாவ், அப்போ உங்களை மாதிரி ஒரு பொண்ணு தான் எனக்கு தேவை கண்மணி. உண்மையாகவே இதெல்லாம் இல்லாமல் ஒரு பொண்ணு தேடி வருதுன்னா என்னை விட ஒரு லக்கி பர்சன் வேற யாருமே இல்லை. ம். ஆ.
రెండు సేలు వచ్చినాయి కదా.
காசு இருக்கீங்களா கண்மணி? நெட்வொர்க்.
నా అప్పుడు నీ పట్టింది కూడా సరే போய்க்கும்.
எங்கள் ஹோமில் அப்படி சொல்லித்தான் வளர்த்துருக்காங்க. காசு பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். பாசமாக ஒரு தடவை தான், பாசம் ஒரு தடவை தான் வருமா? எங்களுக்கும் அப்படி தான் சொல்லி தந்தாங்க. ஆனால் அதை யாரும் எதிர்பார்க்கறது இல்லையே. இந்த ஃபோனில் தான் நெட்ஒர்க் இருக்கிறது. இது ஆட்டினாக்கே நெட்ஒர்க்கே கிடைக்க மாட்டேங்குது. பல என் லைஃப்பில் எத்தனையோ பேரை நான் லவ் பண்ணியிருக்கலாம். ஓ
புடிங்கப்பா.
இருங்க, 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 ஒரு செகண்ட்.
ஏய், எங்க வைக்கிற?
இந்த ஃபோனில் தான் நெட்ஒர்க் இருக்கிறதுனா இது கரெக்டாக செட் பண்ணணும். எங்கன்னா ஒரு இடத்துல நெட்ஒர்க் இருக்கிற இடத்துல செட் ஆக மாட்டேன்தே. நெட்ஒர்க் இருக்கிற இடம்.
ஐயா, வேஸ்ட் பண்ணிக்கிற செல்லு நீ பண்ற வேலை.
நெட்ஒர்க் கிடைக்குமா இங்கே? இல்லையே. ம், நெட்ஒர்க் இல்லைண்ணா.
நெட் இல்லடா டேய்.
இங்கே நான் போட்டுட்டோம். நான் அந்த விஷயத்துக்குள்ள போகிறது இல்லைண்ணா.
போதும் விடு. அங்க போடா டேய், வாழை செடிங்க போடா.
இந்த ஃபோனை வச்சுக்கணும். இங்கே நான் ஒரு இடத்துல வச்சுட்டாக்கே கரெக்டாக இருக்கும்.
அங்கே ஏன் வாழை செடி வைக்கிறான் பாரு.
இருக்கீங்களா கண்மணி? இந்த ஆளே காணோம்.